முஹர்ரம் மாதம் பிறை 10 ஆஷுரா நாளன்று நோன்பு நோற்பது முஸ்தஹப்பாகும். பிறை 9 பிறை 10, முஹர்ரம் மாதம் பிறை 9 பிறை 10 2 நாட்கள் சேர்த்து நோன்பு நோற்பது மிக சிறப்பான நோன்பாகும், மிக சிறப்பு வாய்ந்ததாகும். இதற்கான ஆதாரம் فقد جاء في الحديث الصحيح عن عبد الله بن عباس رضي الله عنهما. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய சஹீஹான ஹதீஸ். قال அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், حين صام رسول الله صلى الله عليه وسلم يوم عاشوراء. ஆஷூரா முஹர்ரம் மாதம் பிறை 10வது நாளன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோற்றபோது, வ அமர பி சியாமிஹி, அந்த நாள் நோன்பு நோற்குமாறு நபி தோழர்களுக்கு நபி அவர்கள் கட்டளையிட்ட போது, காலு, நபி தோழர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இன்னஹு யௌமுன் முஹர்ரம், ஆஷுரா நாள் முஹர்ரம் மாதம் பிறை 10வது நாள் இருக்கின்றதே, அது துஅஸிமுஹுல் யஹூது வன் நஸாரா, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அந்த நாளை கண்ணியப்படுத்துகிறார்கள், மகத்தான நாளாக கருதுகிறார்கள் என்று சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சொன்னபோது, அப்போது ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யூதர்களுக்கு மாற்றம் செய்யும் முகமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஃபஇதா கானல் ஆமுல் முக்பிலு, அடுத்த ஆண்டு இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் வரக்கூடிய அடுத்த ஆண்டின் போது சும்னா அல் யௌம தாசிஅ, பிறை 9வது நாளிலும் நாம் நோன்பு நோற்போம் என்பதாக கூறினார்கள். கால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் கூறுகிறார்கள், ஃபலம் யஅத்தில் ஆமுல் முக்பிலு, அடுத்த ஆண்டு வரவில்லை, ஹத்தா துவஃபிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். அஹ்ரஜஹு முஸ்லிம் ஃபி ஸஹீஹிஹ். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் 1134வது செய்தியாக பதிவு செய்திருக்கிறார்கள். இது ஆதாரபூர்வமான நபிமொழியாகும். இந்த நபிமொழியின் அடிப்படையில் 10வது நாள் அன்று நோன்பு நோற்பது சுன்னா. யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மாற்றம் செய்யும் முகமாக பிறை 9 10 அன்று நோன்பு நோற்பது மிக சிறப்பாகும். ஆனால் 10 11 என்று நோன்பு நோற்பது, 10வது நாள் நோன்பு நோற்பது முஸ்தஹப், 11வது நாள் நோன்பு நோற்பது என்பது பிதஆ. அது தொடர்பாக பிறை 11வது நாள் நோன்பு நோற்பது தொடர்பாக வரக்கூடிய ஹதீஸ் தஈஃபானது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.